ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சதீஷ் விவசாயி. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன தோட்டத்தில் எங்களுடைய பூர்வீக நிலத்தில் பார்த்தீங்கன்னா நெல் சாகுபடி பண்ணியிருக்கோம். அதோட விளைச்சல் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதோட சின்ன வீடியோவை இப்போ நம்ம ஒரு சேனலில் ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நாள் ஆகும் நெல் பயிர் சாகுபடி பண்ணுறதுக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு 10 டேஸில் உங்களுக்கு அறுவடை ஆயிரும். வாங்க வாங்க வீடியோ.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இயற்கை காற்றோட நம்மளுடைய நெல் பயிர் அழகாக எப்படி சிரித்து குலுங்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வருடம் மழை கரெக்டாக பேஞ்சிருக்கிறனால நமக்கு தண்ணி வசதி போதுமானதாக இருக்குது. அதனால் எல்லா பக்கமும் விவசாயிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக நெல் சாகுபடி பண்ணியிருக்காங்க. அது பாருங்கள், இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஏக்கரில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நெல் தான் போட்டிருக்கோம். அதோட காணொளி இதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்து சிரித்து குலுங்குதுன்னு பாருங்கள். நெல் பயிரோட பார்த்திங்கன்னா ஒரு மூலதனம்னா அது நெல் பயிர் தான். அவ்வளோ அழகாக இந்த டைம் வந்திருக்கு. அதோட வீடியோ நம்ம சேனலில் இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு விவசாயியாக விவசாயத்தை பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். விவசாயத்துக்கு ஒரு லைக் போடுங்க.